நம்ம ஹீரோ கையில் அடிபட்டதுனால இதுக்கப்புறம் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வாங்க இங்கேருந்து எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஹீரோ கேட்க மாட்டான். இல்லை இது என்னோட அம்மாவோட வீடு, இன்னைக்கு நைட்டு ஒரு நாளாவது நம்ம இந்த வீட்டில் தங்கிட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னதும் வேற வழி இல்லாமல் எல்லாரும் தங்குறதுக்கு ஓகே சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி மட்டும் ஒரு கண்டிஷன் போடுது, நீ உன்னோட ரூமை விட்டு வெளியே வரவே கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்றான். இப்போ நைட் டைம்ல வேணும்னே நம்ம ஹீரோ வெளியே வர வைக்கிறதுக்காக கார்ல சாரியை போட்டு காரை ஆன் பண்ணி விட்டுடுது. அந்த சவுண்டு கேட்டு அவன் வெளியே போகல. பாட்டிக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தினால அவன் இங்கிருந்தே காரை ஆஃப் பண்ணிடுறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் இங்கிருந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு. பாட்டி நேரம் அந்த வாட்ச்மேனோட வீட்டுக்கு வந்து என்னோட பேரனோட உயிர் ஆபத்துல இருக்கு, அவனை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதும் அவர் கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. அப்போ சாப்பாடு பாக்ஸை வீட்டில் வச்சுட்டு போயிட்டாருன்னா அதை கொடுக்கறதுக்காக நம்ம ஹீரோயினி சைக்கிளில் போயிட்டு இருக்கா. நம்ம ஹீரோமே அவனோட ரூம்ல இருக்கும் போது அங்க அவனோட தம்பிக்காரன் தூக்கத்துல நடந்து வெளியே போயிட்டு இருக்கான். அவனை தடுக்கிறதுக்காக நம்ம ஹீரோமே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறான். பார்த்தா அந்த பையன் நடு காட்டுல நின்னுக்கிட்டு தூக்கு மாட்டி தொங்கிட்டு சாக போறான். நம்ம ஹீரோ டக்குன்னு அவனை போய் பிடிக்க போனா அவன் அப்படியே மறைஞ்சு போயிடுறான். இது எல்லாமே பேயோட வேலை தான். நம்ம ஹீரோ வீட்டை விட்டு வெளியே வர வைக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கு. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.